தனுசு, கும்பம் எல்லாத்துக்கும் நல்ல நேரம். இந்த வருஷம் பூரா இருக்குது. நீங்கள் மழை காலத்துலேயும் கூட கூப்பிட்டு தோண்டலாம். ஆமாம், இட்லி இட்லி தக்காளி சட்னி. மதுரை நகராளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை நர மேரேஜும் பண்ணலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மேரேஜ் பண்ணலாம், வேலை கிடைக்கும். எல்லா நல்ல காரியங்களும் இந்த ஒரு வருஷத்தில் நடக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு மேரேஜ் துரிதமாக வர்றதுக்கு நீங்கள் பைரவரை சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு பன்னிரெண்டு சனிக்கிழமை வணங்குங்க. நான் பன்னெண்டுன்னு கணக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் நாலஞ்சு க இது செய்யலேயே தகவல் வந்துடும். பொண்ணு வீட்டு தகவல் வந்துடும். வருஷ முடிவுக்குள்ளே நடந்துடும். சுவாமியை கும்பிட்டா அவ்வளோ புண்ணியம். கவர்மெண்ட் வேலைக்கு வெள்ளிக்கிழமை வில்வம் போட்டு அர்ச்சனை பண்ணுங்க பைரவருக்கு. எனக்கு அரசு வேலை தான்னு சொல்லி வேண்டி வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ இலை எங்கே இருந்தாவது க கண்டுபிடிச்சி கை நிறைய கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை, பன்னெண்டு சனிக்கிழமை, பன்னெண்டு வெள்ளிக்கிழமை பைரவரை போய் கும்பிடுங்க. உங்கள் எல்லா காரியமும் நடக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா. ஓஹோ, சரி சரி. இன்னைக்கு மீனாட்சி திருக்கல்யாணம் மதுரையே கோலாகலமாக இருக்கும். ஆ வணக்கம் வணக்கம். வாங்க ரேவதிம்மா வாங்க. நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு திருக்கல்யாணம் பார்த்தீங்களா டிவியில்? மதுரை அம்மைக்கு திரு திருக்கல்யாணம். இன்னும் நான் நான் ரெண்டு நாளில் கள்ளழகர் ஆற்றுல இறங்கி வருவார். தங்கச்சி கல்யாணம் நடந்துட்டேன்னு கோவிச்சுக்கிட்டு திரும்பி போவார். ஆ நல்லா இருக்கு. கோயிலுக்கு வராகி அம்மனை கும்பிட்டுட்டு வந்தீங்களா? இப்போ வராகி பக்தி ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு. ஆ நல்லது நல்லது. திருக்கல்யாணம் பார்த்தா நம்ம கோயிலில் போய் திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் தடங்களாகி நிற்கிற காரியங்கள் நல்லா நடக்கும்.
அந்த கோய திருக்கல்யாணத்தில் நீங்கள் ஒரு குத்து சரடு கொண்டு எல்லா சுமங்கலிகளுக்கு கொடுக்கலாம். சந்தன குங்குமம் மஞ்சள் ஒரு தட்டத்தில் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். பூவு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி பெண்களுக்கெல்லாம் பூ கொடுக்கலாம். நம்ம வீட்டு கல்யாணம் போலையே நம்ம கொண்டாடுனா நமக்கு உள்ள கஷ்டத்தை தீத்துருவா மீனாட்சி. கண் திருஷ்டி விலகிறதுக்கு நீங்கள் கல்லுப்பு ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு ஸ்பூன் போல் வைங்க. அதை மடித்து தலையை சுற்றி மூணு சுற்று சுற்றி உடம்பெல்லாம் அப்படி நீவி விட்டுட்டு அப்புறம் அந்த கல்லுப்பை சிங்கில் கொண்டு தண்ணியில் கரைச்சி விட்ருங்க. தண்ணியில் கரைச்சி விட்டுட்டிங்கன்னா திருஷ்டி விலகும். செவ்வாயும் வெள்ளியும் அம்மன் கோயிலில் ஒரு எலுமிச்சம்பழம் சூளத்தில் சொருகுங்க. சூளத்தில் சொருகுனீங்கன்னாலும் கண் திருஷ்டி விலகும். மருதாணி காய் கொத்த காய்க்கும் பாருங்க, அதை ஒரு கொத்தை பறிச்சுட்டு வந்து உங்கள் வாசலில் கட்டி தொங்க விடலாம். கண் திருஷ்டி விலகும். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் இவ்வளவு கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். அந்த சோ.